நமக்கு வரல ஐயா அப்படின்னு.
குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சுந்தரம் போனா கூட ஓடி போயிட்டு.
கையை கட்டிட்டு நிற்கிறாங்க.
நமக்கு என்ன டென்ஷனாக இருந்தாலும் அதுக்குள்ளே விட்டுறணும். இங்கே வந்து இதை முடிச்சுட்டு போகும்போது டென்ஷன் ஏற்றிட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகணும். வரும்போது வாசலை விட்டுணும். யாருக்கெல்லாம் எந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கு, எந்த கவலை இல்லாமல், எது இல்லாமல் அதையே நினச்சிட்டே வந்து
சாமி ஆ சார்.
சான்ஸே கிடையாது. போட்டுப்போமா, கையை என்ன
அவங்க தங்கச்சி.
இதோ அனு சாமி வந்தார். அல்ல, இந்த அனுபவம் சாமி வந்தார்.
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவோம்.
ரவீனா வந்தா நல்லா தெரியும். நீங்க இங்க உள்ள பாக்குறீங்க,
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி.
அவங்க இல்ல அவங்க நடக்கிறதெல்லாம் பழக்கமா அவங்களுக்கு தெரியும்.
அதான் எங்கே நம்பர் அபியோட நம்பர் வச்சுருங்க. நம்பரை போட்டு வரேன்.
ஃபஸ்ட்லேருந்து ஏற்றணுமா?
ஆ,
ஃபஸ்ட்லேருந்து ஒரு பொண்ணு ஏற்றணுமா?
யார் யார் செல்ல
இந்திரா வந்துட்ட வா, வச்சுக்கிறேன். மாற்றிட்டோம். இந்த அவங்க கொடுத்தவங்க நீங்க வாங்கம்மா. பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்களே.
அந்த அம்மா பண்ணிட்டு நீ பண்ணிட்டீங்களாம்மா?
அக்கா நீங்க பண்ணிட்டீங்களா? பேர் தெரியல, அதான் பஞ்சாமிர்தம்.
ஆசான்
பேருமா? ஆ
ரொம்ப கஷ்டம்.
என்ன பேரில் போட்டோம்?
அண்ணா அண்ணா போங்க போங்க.
அதான் இது ஓடுதுல, சீரியல் ஓடுதுல,
நாடகமா ஓடுது,
இன்னைக்கு ஓடுச்சுல.
நாடகமா உண்டா?
நீங்க போய் அந்த நாடகத்தை போய் பார்க்க முடியுதா?
ஏதோ 9 மணிக்கு மேலே பார்க்குறது. சாப்பிட்டுட்டு தூங்குற நேரத்தில்.
இல்லைங்க, இந்த பொண்ணு அடிக்கிறேன் வந்து வரேன்னு வச்சுக்கங்க, கிளம்பிட்டா போக முடியும்.
பாபா
என்னண்ணா?
சரண வாங்கினேன். சுத்தம் பண்ண.
நம்பரை
குருவே துணை.
sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் இந்த வீடியோவை சேர்க்கவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் இந்த வீடியோவை சேர்க்கவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரம் உள்ளது இந்த சிவராமபுரம். இந்த சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது.
வேற யாரும் பண்ண வேண்டியிருக்கா?
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
என்ன இந்த பக்கத்துலேருந்து ஊற்றுறீங்க போல. சரி ரைட்டு. ம். சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை, குரு வாழ்க.
போன்லாம் உள்ள இருக்கு.
ஜெயபரியா. குரு வாழ்க, குருவே துணை, குரு வாழ்க.
அதான் உங்களுக்கு நல்லா கிடச்சிருக்கு.
எல்லாம்
அவங்க பாலால் அவங்களே அவசியம் பண்ணுறாங்க.
ஆமாம்.
கிடைக்குமா?
நீயே பாரு.
கிடைக்காது.
அதான் பாபா சொல்லியிருக்காரு வா.
சீரடி சீரடி போனாலும் கிடைக்காது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம்.
என்னென்ன
மெயினான ஆளு போயிட்டு போட்டோ எடுக்க போறேன். அவங்க ரெண்டு நேரா இருக்கு.
சந்தன அபிஷேகம் முடிந்த தீபாராதனை, சந்தன அபிஷேகம் முடிந்த தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஊத்து.
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. சாய்ராம். ஏகப்பட்ட எடிட்டிங் வரப்போகுது. ம்.
வெயில் சல்லுன்னு அடிக்குது.
வரும் வரும்.
செல்லு துடைக்கணும்னு நினச்சேன், கரெக்டாக துடைக்கிற மாதிரி.
எல்லாம் தொடச்சுட்டு இருப்பாங்க.
அதை வாங்கிக்கலாம், அதை வாங்கி ஊத்து. இருக்கு, அதை வாங்கி. அதை வாங்கி ஊற்றி வச்சுக்க, ஊற்றி வை எல்லாத்துக்கும்.
சரம்லாம் வரல.
கொஞ்ச நேரம் வச்சு வைங்க வந்த
வாங்கிக்கோ.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
அப்படியே முடிஞ்சிருங்க. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
இங்க உட்காருமா, படியில உட்காரு. இங்க வா பாப்பா.
Hare Rama Hare Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Krishna Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
கரெக்டாக 1 மணி ஆகுது. 1 மணி ஆகுது.
எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம்.
பாலாபிஷேகம் முடிந்து விட்டது.
ஒன்றும் இல்லை, அவசரம் இல்லை. மணி மட்டும் எடுத்து மணி
அக்கா.
அவங்க அப்பா சொல்லுங்க. சிவராமபுரம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சார்.
நேரம் ஆகும்னா லேட் ஆகும்னு அர்த்தம்.
விசாக நட்சத்திரம் ராஜவீரா பொருட்டாய நாம்சிய, சாய் கிருஷ்ணன் உத்திரட்டாய நாம்சிய, சாய் மோட்சித் பூர்வ நாம்சிய, சாய் மோட்சித் பூர்வ நாம்சிய, முருகராஜ் விசாக நாம்சிய, மோகனா பூர்வ நாம்சிய, சாய் மகிழன் மகனாம்சிய, சாய் நரேன் உத்திரட்டாதி நாம்சிய, சக குடும்பானம். புஷ்பிதா ரேவதி நாம்சிய,
விக்னேஷ் ரிஷபராசி ரோஹிணி
விக்னேஷ் ரிஷபராசி ரோகிணி நாம்சிய, அபிராமி அசுவை நாம்சிய, மேசராச நாம்சிய, அருண்குமார் மாராசு அவிட்ட நாம்சிய, சக குடும்பானம்.
அபிராமி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி அருண்குமார் மகராசி அவிட்ட
சொல்லுங்க.
சாய் சிவனேஷ் திருவாதிரை.
சாய் சிவனேஷ் ஆருத்ரா நாம்சிய, சக குடும்பானம்.
எல்லாம் அதுல இருக்கு. கேட்போம் கேட்போம்.
சுரேஷ் கடகராசி புனர்பூச நாம்சிய, சுடர்விழி கன்னிராசி அஸ்தநாம்சிய, ராகினி கும்பராசி சதயநாம்சிய, விஷ்ணு மேசராச பரணி நாம்சிய, சக குடும்பானம்.
அதுலயே தட்டுலயே வச்சு அப்படியே சொன்னா போதும்.
மதிவாணன் சுவாதி நட்சத்திரம் மஞ்சுளா மகாநட்சத்திரம் அஜய்குமார் பரணி ஜீவிதா உத்திராடம்.
மதிவாளன் சுவாதி நாம்சிய, மஞ்சுளா மகனாம்சிய, அஜய்குமார் பரணி நாம்சிய, ஜீவிதா உத்தராட நாம்சிய, இந்திரா பாண்டிய நாம்சிய,
சக குடும்பம் சொல்லிங்க.
சக குடும்பானம். சுரேஷ் உத்தரநாம்சிய, சக குடும்பானம். சொல்லுங்க. சம்பத் ரிஷிராச அனுசநாம்சிய, சக குடும்பானம். சொல்லுங்க. புவனேஸ்வரி கடகராசனாம்சிய, பூசாம்சிய, விக்னேஷ் நாம்சிய, விக்னேஷ் மேசராச அசுவை நாம்சிய.